வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் டி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு எம் ரவி, திருமதி ஆர் அமுலு இவர்களுடைய மகன் ஆர் தினேஷ்குமார், டி எஸ் மேனகா இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு இன்று இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணி அளவில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ட்ரிபிள் ஏ கல்லூரி எதிரில் அமைந்துள்ள தங்கராஜ் பேலஸில் சிறப்பான முறையில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த வரவேற்பு விழாவை டி இ சிவா, திருமதி எஸ் கௌரி, குமாரராஜிபேட்டை தாய்மாமன்கள் டி கருணாமூர்த்தி, ஜெயஸ்ரீ, டி சுரேஷ் பெங்களூர் அவர்கள், தம்பி ஆர் மதனகோபால், டி சிஇ ராமாபுரம் அவர்கள் இந்த திருமண வரவேற்பு விழா வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பாக வரவேற்றார்கள். அவர்களோடு இணைந்து ஆர் டி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு எம் ரவி அவர்கள், திருமதி ஆர் அமுலு அவர்களும் சிறப்பாக வரவேற்றார்கள். இந்த திருமண வரவேற்பு விழாவில் ராணிப்பேட்டை லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் லாரி உரிமையாளர் உறுப்பினர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், தொண்டு நிறுவனங்களின் பொறுப்பாளர்கள், தலைவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் குறிப்பாக தாத்தாக்கள், பாட்டிகள், அப்பா, அம்மா, ஆசான்கள், பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்திகள், தாய்மாமன்கள், மாமிகள், அத்தைகள், மாமன்கள், அக்காக்கள், மாமாக்கள், அண்ணன்கள், அண்ணிகள், தம்பிகள், தங்கைகள், சம்பந்திகள், மச்சான்கள், மழலைகள், நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை மனதார வாழ்த்தினார்கள். இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் சிறப்புடன் R D M transport M Ravi, திருமதி ஆர் அமுலு அவர்கள் சிறப்பாக அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கு சிறப்பு செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். சிறப்பு செய்திக்காக ஆர் தினேஷ்குமார், டி எஸ் மேனகா இவர்களின் வரவேற் திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் டி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு எம் ரவி, திருமதி ஆர் அமுலு இவர்களுடைய மகன் ஆர் தினேஷ்குமார், டி எஸ் மேனகா இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு இன்று இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணி அளவில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ட்ரிபிள் ஏ கல்லூரி எதிரில் அமைந்துள்ள தங்கராஜ் பேலஸில் சிறப்பான முறையில் வரவேற்பு விழா நடைபெற்றது.